வணக்கம் நண்பர்களே. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல், தமிழக சட்டசபை தேர்தல் களம் என்பது ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் ரொம்ப காம்ப்ளிகேட்டட். எந்த கட்சிக்கு என்று நீங்கள் தனியாக காம்ப்ளிகேஷன்ஸ் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. எல்லா கட்சிக்குமே இது ஒரு சவாலான காலகட்டம்தான். குறிப்பாக ஆளும் கட்சி என்று எடுத்துக்கொண்டால் திமுக, திராவிட முன்னேற்றக் கழகம், இதனுடைய வாக்கு வங்கி சரியக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக தென்படுகிறது. இது ஏதோ நான் அந்த கட்சிக்கு எதிரான க ஒரு கருத்தாக நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை, அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டாம். வாக்கு வங்கியில் எங்கு சரிகிறது? பெரும் வாக்கு வங்கிகள் என்பது அரசு ஊழியர்கள். ஏனென்றால் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோன்னு சொல்லி இவங்க வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப மிகுந்த சிரமத்துக்குள்ளாயிருக்காங்க. அந்த இதை நிறைவேற்ற முடியாதுங்கிறது நல்லாவே தெரியும். இதையும் இவர்கள் அமைச்சரவையிலேயே நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் ஏற்கனவே சொன்னது தான், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். இப்போ அடுத்து ஆசிரியர்களுடைய மனக்குமுறல். ஆசிரியர்களுக்கு ஊதியம் தருவதற்கு காலதாமதமாவது, அந்த காலதாமதம் அல்லது இந்த ஊதியமே கொடுக்க முடியாத நிலை எங்களுக்கு ஏற்படும். இப்படி ஊதியம் கொடுக்க முடியாத நிலைக்கு காரணம் மத்திய அரசு தான். அவர்கள் பாஷையில் ஒன்றிய அரசு. அவர்கள் சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசு என்று சொல்வதால் அதை நான் தவிர்த்து விடுகிறேன். காரணம், அப்படி அவசியம் இல்லை. மாநில அரசை ஒரு ஒரு சிறுமைப்படுத்தும் நோக்கத்தோடு சொல்வதும் சரியில்லை. எப்படி சரியில்லை அது மாதிரி தான் மத்திய அரசை. சரி, அவர்கள் பாஷையில் அது மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய குறைபாடு. அவர்கள் நிதி தரவில்லை. சமீபத்தில் எங்கள் தமிழ்நாடு விஜயத்துக்கு விஜயம் பண்ண தமிழ்நாட்டுக்கு விசிட் வருகை புரிந்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார். இன்னும் அதில் நாம் நமக்கு அது கிளாரிட்டி இல்லை. என்னென்னா, நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத பட்சத்தில் உங்களுக்கு நிதி தர முடியாது அப்படின்னு சொன்னதாக செய்திகள். ஆக்சுவலான அந்த அந்த இன்ட்ரி அந்த செய்தியாளர் என்ன கேட்டாங்க, அவர் என்ன துணியில் பதில் சொன்னார், ஏன்னா அதெல்லாம் அடங்குனது தான் ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒரு அறிக்கை என்பது அப்படித்தான் இருக்கும். ஒரு அமைச்சரின் பதில் என்பது நான் உங்களுக்கு நீதி தர முடியாது என்று நேரடியாக வம்படியாக வம்பிழுப்பது போல் சட்டத்திற்கு அப்பாற்பட்டு புற சட்டத்திற்கு புறம்பாக எதையும் ஒரு மத்திய அமைச்சர் பேசிவிட இயலாது. ஒருவேளை அவர் பேசியது அந்த துணி ஏற்படுத்தும்படி இருந்தால் கூட அவர் திரும்ப ஒரு விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லை, நான் இந்த அர்த்தத்தில் சொல்ல வேண்டும் என்று சொல்ல வேண்டும். எது எப்படி இருந்தாலும் இந்த கல்வி நிதி என்பது மத்தியிலிருந்து வர வேண்டிய தொகை இன்னும் வரவில்லை, அதனால் உங்களுக்கு ஊதியம் நான் தர எங்களால் சரியான நேரத்தில் தர இயலவில்லை அல்லது தாமதமாகிறது, இது போன்ற காரணங்களை மாநில அரசு சொல்லுமே ஆனால் அது லாயக்கில்லாத அரசு என்ற கேட்டகரிக்கு போயிடும். எப்போதுமே மக்கள் வந்து நீங்கள் சொல்கிற காரணங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
இந்த இத்தனாவது மாதம், அதாவது நீங்கள் பட்ஜெட்டுங்கிறது இப்போ ரெண்டா உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறுக்கான பட்ஜெட் என்பது நீங்கள் முன்கூட்டியே தயாரித்து விடுகிறீர்கள் என்றால் உங்களுடைய நிதிகள் எங்கு வர வேண்டும், எங்கிருந்து நீங்கள் மாநில அரசின் பங்கு என்ன, எந்தெந்த துறைகளில் அந்தந்த துறைகளில் அந்தந்த மாநில அரசுக்கு என்ன பங்கு, மத்திய அரசினுடைய நிதி எவ்வளவு, இது இதனுடைய பங்களிப்பு என்ன, அதனுடைய பங்களிப்பு என்ன, எல்லாவற்றையும் வைத்தானே நீங்கள் பட்ஜெட் போடுகிறீர்கள். நீங்கள் இப்போது அமைச்சர்களாக இருப்பவர்கள் அவரவர் வீட்டிலிருந்து இந்த காசையும் கொண்டு வந்து மக்களுக்கு செய்கிறதில்லை, அல்லது முதலமைச்சர் தன்னுடைய சொத்திலிருந்து எதையும் எடுத்து கொடுத்து பட்ஜெட் போடுறதில்லை. எல்லாம் வரி வருவாயும் செலவினங்களும் என்றால் எதற்கு நாம் முதலீடு செய்கிறோம், எந்த முதலீட்டிலிருந்து நாம் வருமானம் பெற இயலும், அந்த வருமானத்தை கொண்டு என்ன மக்கள் நலத்திட்டங்களை அமைச்சர்களுடைய ஊதியம், எம்எல்ஏக்களுடைய ஊதியம், முதலமைச்சர் ஊதியம் எல்லாம், அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் எல்லாம் எப்படி கொடுப்போம் என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டிருப்பீர்கள் என்றால் இந்த இடைஞ்சல் எங்கு வந்தது? நேற்று காலையிலா அல்லது உங்கள் பட்ஜெட்டிலா? ஆக பெரும் வாக்கு வங்கியை இழக்க இருக்கும் ஒரு மாநில அரசு தன்னுடைய இயலாமை மறைப்பதற்காக மத்திய அரசின் மீது பழி போடுகிறதோ என்ற எண்ணம் எங்கு வருகிறது என்றால், இது திமுக அரசு என்பதனால் நான் கூறவில்லை. நீங்கள் பட்ஜெட் போட்டிருப்பீர்களே, அப்போ மா மத்திய அரசினுடைய பங்களிப்பு இது என்பது உங்களுக்கு முதலிலே தெரியும் அல்லது தெரிய, அல்லது திடீர்னு இந்த மாதத்தில் கூப்பிட்டு இன்னையிலேருந்து உங்களுக்கு இல்லை என்ன சொல்ல போகிறாங்க? அப்படி எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஆக திட்டமிடலில் பெரிய குளறுபடிகள், இவருடைய வாக்கு வங்கி சரிவு என்ற ஒரு பயம், இதையெல்லாம் சமாளிப்பதற்காக புதிய புதிய பிரச்சனைகளை கிளப்பி மக்களையும் குழப்பி யாராவது மத்திய அரசு அப்படி சொல்லுமாங்கிறது தான் எங்களுடைய ஒரு தாழ்மையான எண்ணம். இருந்தால், அப்படி ஒன்று இருந்தால், ஐயா பட்ஜெட்லேயே கிடையாதது கல்விக் கொள்கைன்னு சொல்ல முடியுமா? திடீரென்று ஏற்படு ஏற்படுகின்ற செலவுகள் என்பது வேறு. ஒரு மாநிலத்திற்கு அதனுடைய இயற்கை பேரிடர்கள், புயல், வெள்ளம், இது போன்ற ஒரு இயற்கை பேரிடர்கள் வரும்பொழுது திணறுவது என்பது வேறு. ஆனால் கல்விக்கே நாங்கள் செலவழிக்க முடியாது என்று சொன்னால், இப்போது சொன்னால் அவர்களுக்கு கோபம் வரும். ஒரு கடலுக்கு நடுவில் கடலுக்கு நடுவில் நான் பேனா சிலை வைப்பேன், மணிமண்டபம் திறப்பேன், அவருக்கு நினைவு சிலை வைப்பேன், இவருக்கு அதை வைப்பேன், அவருக்கு இதை வைப்பேன். எவன் அழுதுது கல்வி? இதைத்தான் நான் இந்த இடத்தில் சீமான் அவர்களை நான் பாராட்ட வேண்டும். காரணம், அவர் அவர் அடிக்கடி இதை கேட்பார். உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு டீச்சருக்கு சம்பளம் கொடுக்குற காசு இல்லை, ஆனால் பேனா சிலை வைக்கிற காசு இருக்கான்னு கேட்பாங்களா இல்லையா? கேட்பாங்க இல்லையா? யார் அழுதுது? திருவள்ளுவருக்கு வந்து இவ்வளோ பெரிய செலவு வச்சிருக்கிறீங்க, திருக்குறள் எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ் மீடியமே இல்லையே, அப்புறம் போய் எங்கிட்ட போய் திருவள்ளுவரை படிக்கிறது, திருக்குறளை படிக்கிறது? எங்கோ தவறு நடக்கிறது. நாம் தேர்தல்கள் என்பது வரும் போகும், வாழ்க்கை மாறுகிறதா, தரம் மாறுகிறதா, சம்பாதிக்கும் வாய்ப்புகள் அதிகமாகிறதா, வேலை வாய்ப்பு அதிகமாகிறதா, தொழில் செய்ய முடிகிறதா, இதையெல்லாம் சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களுக்குள் நடக்கும் தரம் தாழ்ந்த சண்டைகளால், தரம் தாழ்ந்த சச்சரவுகளால் மக்கள் நலத்திட்டங்களை நிறுத்திவிடாதீர்கள்.
ஊழியம் செய்தவர்களுக்கு ஊதியம் கொடுங்கள். இவர் அது தரல, அந்த திட்டம் சரியில்லை, இந்த திட்டம் சரியில்லை. ஐயா, உங்கள் திட்டத்தை எல்லாம் அதை தான் திரும்பவும் கேட்குறேன். கல்வி செலவு என்பது, கல்விக்காக திட்டமிடல் என்பது பட்ஜெட்லேயே நடந்திருக்கும் என்றால் ஆசிரியர் ஊதியம் ஏன் பாதிக்கப்படுகிறது? அடுத்ததாக இவர்கள் மாணவர்களுக்கு, மாணவிக்கு, குடும்பத் தலைவிக்கு என்று உதவித்தொகையில் வழங்கிவிட்டால் நாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். மிக மிக தவறான தப்பு கணக்கு போடுகிறார்கள் திமுகவினர். திமுக தான் இந்த கணக்கு போடுறது. போட்டி போட்டுக்கிட்டு ஒன்று இவங்களும் நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்பாங்க. ஐயா, ரெண்டு தரப்புமே கொஞ்சம் ஓரமாக கூட ஒதுங்கி நிற்குங்க. வேறு யாராவது, நான் பாஜக தான் வர வேண்டும், தவெக தான் வர வேண்டும் இல்லை, எல்லோரையுமே விமர்சித்து தான் நான் இந்த செய்திகள், என்னுடைய பதிவுகள் இடப்பட்டு வருகிறது. தயவு செய்து தயவு செய்து உங்கள் உங்களால் முடிந்தால் ஆட்சி செய்யுங்கள், இல்லை என்றால் அகலுங்கள். எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத, எந்த பலனும் இல்லாத, பயனுமற்ற ஒரு பட்ஜெட்டை போட்டுக்கிட்டு அந்த பட்ஜெட்டில் ஒதுக்குனீங்களா இல்லையான்னு தெரியாமலே ஒரு நிதியை கேட்டு போராடிக்கிட்டு இவர் தரல அவர் தரல, ஆமாம் நாங்கள் தரேன்னு சொன்னோம், இவர் நாங்கள் தந்துடுவோம், இதெல்லாம் எங்களுக்கு எதற்கு? நீங்கள் மீண்டும் மீண்டும் இது போன்று புதிய சச்சரவுகளை ஏற்படுத்துவதால் உங்கள் வாக்கு வங்கி மேலும் மேலும் சரியுமே தவிர ஒரு நாளும் கூட போவதில்லை. காரணம், இன்றைக்கு இருக்கிற மக்கள் அரசியல் முற்றிலும் அறிந்தவர்கள். விரல் நுனியில் தகவல்கள் கிடைக்கிறது, எடுத்துச் சொல்ல ஆட்கள் இருக்கிறது. புதிதாக கட்சி ஆரம்பித்தவர் கொள்கையெல்லாம் நம்பி வரவில்லை. உங்களுடைய உங்களை வெறுப்பதையே அவர் மூலதனமாக்கி கொள்கிறார். யார? திமுக வெறுப்பு என்பதையே மூலதனமாக்கி ஒரு கட்சியை உருவாகி வருகிறது. ஏற்கனவே இருக்கும் கட்சிகள் முதலீடு அந்த முதலீட்டை எடுத்துக்கொள்ளும். நீங்கள் இப்போது ஆட்சியில் இருப்பவர்களே கேட்கிறேன், அடுத்து நீங்கள் வர்றீங்களோ வேறு யாரும் வர்றாங்களோ, that's a different issue. But மக்கள் நலத்திட்டங்களை மக்கள் கொடூரமாக்கி, மக்களை கொடூரம் சிதைக்கும் ஒரு திட்டமாக திட்டங்களாக மாற்றி மக்களை சித்திரவதை செய்ய வேண்டாம். உங்களுக்கு வாக்குகளை விட மக்கள் நலன் முக்கியம் என்பதை சற்று உணருங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.